கொழும்பு மாநகர சபை மேயராக ஏ ஜே எம் முசாமில் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வின் போதே அவர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இதேவேளை கொழும்பு மாநகர சபையின் பதில் மேயர் டைட்டஸ் பெரேராவும் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி இருபத்தி நான்கு ஆசனங்களுடன் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றியமை குறிப்பிடத்தக்கது.
කොළඹ නගර සභා ඡන්දය දුෂ්කරතා මැද්දේ තමයි මේ ඡන්දය අපි පැවැත්වුවේ.
இம்முறை கொழும்பு மாநகர சபை தேர்தலை மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் தான் நடத்தினோம்.
කොළඹ නගර සභා සීමාව තුළ ජනතාව
கொழும்பு வாழ் மக்கள் தமக்கு இருந்த பாரிய அழுத்தங்களுக்கு மத்தியில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு புதிய பலம், புதிய பாதையை அமைத்துக் கொடுப்பதற்காக வாக்களித்தமைக்காக நான் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன்.
තමන්ට එල්ල වෙච්ච විශාල තර්ජන තර්ජන මැද්දේ අපේ පක්ෂය ජයග්‍රහණය කිරීම සඳහා
கொழும்பில் புதிய ஒரு பயணத்தை, புதிய ஒரு திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது.
පෙරට ඇවිල්ලා එක්සත් ජාතික පක්ෂයට නව ජවයක් නව ගමනක් ආරම්භ කිරීමට පෙරට ඇවිල්ලා ඡන්දය දීම ගැන මම අපේ පාක්ෂිකයෝ සියලු දෙනාටම ස්තුතිවන්ත වෙනවා.
இதற்காக நாங்கள் அரசாங்கத்தின் ஆதரவை பெற வேண்டும். நாம் அரசாங்கத்தோடு மோதியது எட்டாம் தேதி வரை மட்டுமே. இப்போது தேர்தல் முடிந்துள்ளது. நான் கொழும்பிலுள்ள அனைத்து மக்களுக்கும் நகரபிதா.
කොළඹ අලුත් වැඩපිළිවෙලක් අලුත් ගමනක් අපට ආරම්භ කරන්න සිද්ධ වෙලා තියෙනවා.
அனைவருக்கும் எந்த இன, மத, மொழி பேதமின்றியும் நான் சேவையாற்றுவேன். இதனால் அரசாங்கத்தோடும் அரச நிறுவனங்களோடும் மோத வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
ඒ නිසා ඒ ගමන යන්න අපි රජයේ සහයෝගය, අපි රජයත් එක්ක හැප්පුණේ අට වෙනිදා වෙනකම් පමණයි.
கொழும்பிலே வாழும் வறிய மக்களை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதே எமது தேவையாக உள்ளது.
දැන් ඡන්දය ඉවරයි. මම
කානු සුද්ධ වෙලාද?
கான்கள் சுத்தமாக்கப்பட்டுள்ளதா?
ඩෙන්ගු නැති වෙලාද?
பாதைகள் சுத்தமாக உள்ளதா?
පාරවල් සුද්ධ වෙලාද?
டெங்கு ஒழிக்கப்பட்டு விட்டதா?
ලයිට් දාලා තියෙනවද?
லைட் போடப்பட்டுள்ளதா?
අපිට උවමනා සේවා ලැබෙනවද?
எங்களுக்கு தேவையான சேவைகள் கிடைக்கின்றதா?
උද්‍යාන තිබෙනවද?
இப்படி எல்லா பக்கங்களையும் பார்க்க வேண்டும்.
අපි බලන්නේ ගේකට කොහොමද පුද්ගලයන් හැටියට අපිට ලැබෙන්නේ ඒ සේවාව.
அப்போதுதான் வீட்டில் உள்ளவர்களுக்கும் இந்த சேவை எப்படி கிடைக்கும் என்று பார்க்க வேண்டும்.
අන්න ඒක නගර නගර වැසියන් කේන්ද්‍ර කරගෙන මේ වැඩ කටයුතු ගෙනියනවා කියන්නේ ලංකාවේ මං හිතන්නේ ප්‍රථම වතාවට අපි මේ පියවර ගන්නවා මැද දකුණු ආසියාවේ.
இதனால் நகர மக்களை இலக்காக கொண்டு நாம் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளோம். சில வேளைகளில் இது தெற்காசியாவில் முதற் தடவையாக கூட இருக்கலாம்.
අන්න ඒ වැඩ කටයුත්ත කරන්න ඕන.
இதற்காக நாம் கடினமாக உழைக்க வேண்டும்.
ඒකට කැප වෙලා වැඩ කරන්න තියෙනවා.
இங்கு அனைத்து தரப்பினரும் வாழ வேண்டும்.
ඒ වගේම තමයි අපි විශේෂයෙන්ම මේ නගරේ හැම එක්කෙනාම ජීවත් වෙන්න.
அனைவருக்கும் உரிமையுண்டு. அவற்றை பாதுகாக்க வேண்டும். இதனால் வீடு உடைப்பதை நாம் தடுத்து நிறுத்துவோம். இதற்கு முழு நகர சபையுமே அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும்.
කොයි ජාතියට අයිති වුණත්, කොයි ආගමට අයිති වුණත්.